வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலமாக இருக்கின்றோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று செலவு செய்வது எப்படி, money மேனேஜ்மெண்ட். எவ்வளவுதான் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வாரம் முடிவில் ஒரு ஷாப்பிங் போய் வந்தவுடன் எங்கள் காசுகள் பறந்து விடுகின்றன. அக்கவுண்டில் சில பேருக்கு மைனஸாகவே போய்விடுகிறது. இந்த money மேனேஜ்மெண்ட் என்பது ஒவ்வொருவருக்கும் மிகவும் மிகவும் முக்கியமானது. இந்த நாடுகளில், அதாவது புலம்பெயர் தேசத்தில் எதுவுமே இலவசமாக கிடைப்பது இல்லை. எல்லாமே பணம் பணம் தான் வேண்டும். அப்பொருட்களை வாங்குவதற்கும் அதை செலவழிப்பதற்கும் பணமே தான் இங்கு தேவை. எப்பவுமே தேவைக்கு மட்டுமே செலவு செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். தேவைப்படுவதை இது தேவைதானா என்று ஒன்றுக்கு ரெண்டு தரம் நிதானமாக யோசித்து வாங்க வேண்டிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காசை பணத்தை செலவு செய்வதும் ஒரு கலை. அந்த காசை மிச்சம் பிடிப்பது அதை விட கஷ்டமான ஒரு விடயம்.
சிறந்த கலை.
என்றால் காசை நாங்கள் தேவைக்கு செலவு செய்ய வேண்டும். தேவைக்கு செலவு செய்பவர்கள் புத்திசாலிகள், பணத்தின் அருமை தெரிந்தவர்கள். தேவையற்ற விடயங்களுக்கு காசை செலவு செய்த பின்பு திடீரென உங்களுக்கு ஒரு அவசர தேவை ஏற்படும் போது பணத்திற்காக நீங்கள் மற்றவர்களிடம் போய் நின்று கேட்கும் போது அல்லது மன்றாடும் போது உங்கள் வாழ்க்கை அவர்களுக்கு புரியும். சேமிப்புகளுக்கு சில ஐடியா அல்லது ஒரு ஆலோசனைகளை தருகிறோம். எல்லாருமே கிழமைக்கு 5 நாளும் கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு அந்த காசை கொண்டு நாங்கள் கடை வழியே முதல் ஷாப்பிங் தான் முதல் முக்கியம். அடுத்த கிழமைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்குவோம். இங்கு சேல் என்று போடுவார்கள். உடனே சேல் என்றவுடன் தேவைக்கு அதிகமாக நாங்கள் பழங்கள் பொருட்களை வீடுகளுக்கு வாங்கி கொண்டு ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைப்போம். அது
அளவுக்கு அதிகமாக வேண்டி அழுக வைப்போம்.
அழுக வைத்து அதை எறிய வேண்டிய துப்பாக்கிய நிலையும் வேறு 2-3 நாட்களில் அதை மறந்து விடுவோம். பிறகு ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கும்போது அதெல்லாம் பழுதாகிவிட்டது என்று எறிவார்கள். எனவே இங்கே கடையில் உள்ளவர்கள் அல்லது பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் மோல்களில் கடையை வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு எதையும் இலவசமாக தரமாட்டார்கள். அதன் விலையை குறைத்து அந்த அழுகின பொருட்களை உங்களிடம் காட்டி விடுவார்கள். நாங்களும் அதை மலிவுதானே என்று அள்ளி கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எறிந்து விட வேண்டிய கட்டங்கள் உருவாகின்றது.
அதான் அவர்கள் தங்கள் கோஸ்ட கவர் பண்றதுக்காக தான் சேல் போறது.
அது தேவைக்கு வேண்டலாம், மலிவான கடைக்கு போக கூடாதுன்னு சொல்ல வரே இல்லை. மலிவான கடைக்கு போறதுதான் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸின் அறிவு அழகு. பட் தேவை ஒரு கிழமைக்கு இப்போ 10 பிள்ளை உள்ள குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அதைத்தான் வேண்டணும். மலிவுன்றதுக்காக தேவைக்கு அதிகமாக வேண்டி கொண்டு வந்து வச்சு ஃப்ரிட்ஜுக்கு தள்ளி ஃப்ரிட்ஜுக்கு இடம் இல்லாமல் கதவை திறக்க எல்லாம் விழுந்து கொட்டுப்பட்டு பெரிய அரியண்டமான வேலைகள் இருக்கு என்ன வீடுகளிலே.
ஒரு நேரம் தேவைப்படும், ஒரு நேரம் தேவைப்படாது. என்னென்று கண்டுபிடிக்க தேவையான பொருள் தேவையில்லாத பொருள் உண்டு.
அதுதான் சொல்றேன். நீங்கள் தேவைக்கு அதிகமாக வேண்டாம், தேவைக்கு ஏற்ற மாதிரி வேண்டுங்கோ. அதுலயும் பழுதாகிற பொருட்களை கூட வேண்டாதீங்கோ. சேல் என்று போட்டு 99 சென்ட் போட்டு போய் வாழைப்பழத்தை அள்ளி வந்து வைக்கலாது. வாழைப்பழம் ஒரு குடும்பத்தில் 4 பேர் 5 பேருக்கு ஒரு 10 பழத்தை வேண்டாம். நீங்க மலிவாண்டு கூட வண்டி வச்சால் அதுதான் அந்த இது செலவுக்கு காரணமாக இருக்குது.
அப்ப செலவு செய்யும் பொழுது யோசிச்சு செய்வது புத்திசாலித்தனம். தேவையில்லாத விடயங்களை வேண்டி கொண்டு வீடுகளில் அடுக்கி வைக்காதீர்கள். முதலாவது உங்கள் வீடும் இடமில்லாம போகும், கால் வழிய கை வழிய அந்த பொருள் கடந்து இழுபடும். பிள்ளைகள் முக்கியமாக இதை பழக்கிக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் சில உடுப்புகளை படுத்திருந்தொண்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவார்கள். சில அந்த உடுப்புகள் வீடுகளில் இருந்து தொங்கிக் கொண்டிருக்கும், அந்த பிரைஸ் டேக்கே கிழிக்காமல் தொங்கிக் கொண்டிருக்கும். எல்லா வீடுகளிலும் இது நடக்கிற ஒரு உண்மை. பல பேர் இதை சொல்ல மறந்திருக்கலாம், ஆனால் நாங்கள் இதை சொல்லுகிறோம் வெளிப்படையாக.
உண்மை உண்மை. எந்த மகளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சூஸ் வரும். ஆனா அந்த சூஸை போடுறதே இல்லை. வரைக்கும் சூஸ் பட்டியலாம் பெருமாள்.
அப்படி தேவைக்கு அதிகமாக வேண்டாதீர்கள். ஒன்று, உங்கள் வீடுகளின் அழகை கெடுத்து அது கால் வழியே கை வழியே இழுபடும். அதை பார்க்க எங்களுக்கு கவலையா இருக்கும். அவைக்கு அது சின்ன காசா இருக்கலாம், ஆனால் தேவையே இல்லாமல் வேண்டாதீர்கள். அடுத்து சமரியில் மிச்சம் பிடித்து கிஃப்டில் தான் செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அது கிஃப்டும் கொடுக்கத்தான் வேணும் என்ன, அதுக்காக மணி கூட சுத்தி கண்டே கொடுப்பதும் புத்திசாலித்தனம் இல்லை. உங்கள் உறவு முறையை பொறுத்து, நீங்கள் பழகும் விதத்தை பொறுத்து நல்ல அன்பளிப்புகளை வேண்டி கொடுப்பது அவசியமாகிறது என்ன.
அது மட்டும் இல்லை, அப்ப இப்ப என்னன்னு கேட்டா ஓகே 100 ரூபா உழைக்கிறேன், 100 ரூபா அளவுக்கு செலவழிச்சா பரவாயில்லை. ஆனால் இப்ப 100 ரூபா செலவழிச்சு போட்டு அது 100க்கு மேல பிளஸ் கிரெடிட் கார்டு, அதுதான் வேர்ஸ். அதால இன்னும் இந்த money மேனேஜ் அந்த இதை கண்ட்ரோல் பண்ண, செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கிறது காரணம் அந்த கூடுதலான
ஐயா, பேங்க் வந்து எங்களை நம்பித்தானே கிரெடிட் கார்டு தருது. அதான் வாங்கி சும்மா வைக்கிறது.
இல்ல, இதுல பேங்குகள் என்ன, மற்ற பேங்குகள் வெரி வெரி ஸ்மார்ட் என்ன, அவர்கள் இந்த பிசினஸுக்காக நீங்கள் காசை அடிச்சு செலவழிப்பாராயினா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
இது நகைச்சுவையா இருக்கு வேற கதை.
ஐயோ காசை கையிலிருந்து விடைக்கு, ஐயோ கஷ்டப்பட்டு உழைச்ச காசை நாங்கள் எப்படி செலவழிக்கணும் யோசிப்பீர்கள். இது கிரெடிட் கார்டு தானே, மட்டும் என்னோட தொட்டுட்டு வர வேண்டியானே, அதுவும் வெகு இந்த நாகரிகமான முறையில் தொட்டுட்டு வர அந்த மாதிரி இழுக்குதும் கூட காசுகளை என்ன. அப்படி அவர்கள் உங்களிடமிருந்து காசுகளை எடுப்பதற்கும் உங்களை செலவழிக்க வைப்பதற்கும் மிகவும் ராஜதந்திரமாக செயல்படுகிறார்கள் இங்கே வளர்ந்த நாடுகளில் என்ன. நாங்கள் தொட்டுட்டு வந்த உடனே எங்களை போய் பார்த்தா அங்கே அக்கௌண்ட்ல ஒன்றும் இருக்காது என்ன. சில பேர் மைனஸுக்கும் போகிறார்கள். எனவே இந்த காசை நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச காசை முதல் சிக்கனமாக வர வேண்டிய இடம் என்றால் உங்கள் கிச்சன். என்ன சொன்னால் ஒவ்வொரு கிழமையும் நாங்கள் போய் ஷாப்பிங் செய்கிறோம், சாப்பாட்டுக்காக குரோசரி செய்கிறோம். அதை உங்களுக்கு தேவையானதை வேண்டுங்கள். தேவை ஒரு கிழமை முடிந்தவுடன் இப்படி நீங்க அடுத்த கிழமை போகத்தான் வேணும். அதுக்காக வண்டியில் நிறைய அள்ளி கொண்டு எத்தியோப்பியாவில் நாங்கள் குடியிருக்க இல்லை. சில பேர் சொப்பிங் போனால் அள்ளி கொண்டு வீடு நிறைய வச்சுட்டு பிறகு எறிகிறது என்ன? அப்படி செய்யாமல் தேவை எதுவோ அதை நிறைத்து செல்கிறா இருந்தால் உங்கள் கிச்சனில் இருந்து எப்பவுமே உங்கள் மிச்சப்பிடிப்புகளை துவங்குங்கள். உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான சேமிப்பு உருவாகும் என்று நினைக்கிறோம். மிச்சம் பிடிப்பது ஒரு கலை. அதை எங்கள் பெண்களிடமிருந்து அறிந்து கொள்ளுங்கள். சில பெண்களுமே இங்கே ஊதாரிகளாக தான் இருக்கிறார்கள் என்றாலும் மிச்சம் பிடியுங்கள். மிச்சம் பிடித்தால் தான் உங்கள் அவசர தேவையை நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். ஒரு இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். எனவே
மிச்சம் பிடிக்கிற மட்டுமில்ல, சேமிப்பு, அதால வேற சேமிப்பை சேமிச்சு வச்சா நாங்கள் இந்த ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஸுக்கு நாங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படியால் சேமிப்பும் வேணும். இந்த மிச்சம் பிடிக்கிற செலவு பண்றதுல மட்டுமில்ல, சேமிப்பும் உருவாக்கணும் தான் என்னுடைய கருத்து.
எங்களுடைய எல்லாருடைய கருத்தும் அதான். சேமிப்பு கட்டாயம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். அந்த சேமிப்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் பல ரூபங்களில் பல விதங்களில் உதவி செய்யும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.